ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நான் உன்னிடம் பல தடவை சொல்லியிருக்கின்றேன், நீ ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று. அனைவரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். நம்பிக்கை வைப்பது தவறில்லை. ஆனால் கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவது மிகவும் தவறு தங்கமே. இப்பொழுது உன்னுடைய மன குழப்பத்திற்கு விடை வந்துவிட்டது. நீ எதையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கின்றாயோ அவையிலிருந்து சற்று வெளியே வா தங்கமே. வெளியே சென்று இந்த உலகத்தை பார். பரந்து விரிந்த இந்த உலகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் சற்று உற்று பார், உனக்கே நன்றாக புரியும். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் கஷ்டங்களை மட்டுமே நீ அனுபவித்து வந்தால் இன்பங்களை எப்போதுதான் நீ பார்க்க போகின்றாய்? இன்பங்கள் உன்னை தேடி வராது தங்கமே, நீ அதை தேடி செல். அப்பொழுதுதான் உன்னுடைய மன குழப்பம் தெளிவடையும். நீயே உன் மனதிற்குள் நினைத்துக்கொள், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் உன்னால் முடிந்த வரைக்கும் செய் தங்கமே. சந்தோஷம் என்பது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்தகவு. அதை உன்னிடம் நான் பார்க்கும் பொழுது பெருமையாக நான் உணர்கின்றேன். அந்த சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுப்பேன் தங்கமே. நீ வெளியில் செல்லும் பொழுது இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து செல். உன்னுடன் மஞ்சத்தூள், உப்பு இவை இரண்டையும் கலந்து ஒரு பாக்கெட்டில் வைத்துக்கொள். இல்லை என்றால் பச்சை கற்பூரத்தை உன்னுடைய பர்சில் வைத்துக்கொள். நல்ல விஷயத்திற்காக நீ வெளியில் செல்லும்போது உனக்கான நல்ல மாற்றங்கள் நிறைந்துவிடும். பச்சை கற்பூரத்தில் அதீத சக்திகள் உள்ளது. இந்த ஒரு பொருள் மட்டும் உன் கையில் இருந்தால் தெய்வ சக்தி உன்னை ஈர்த்துவிடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் உண்டாகும். நடைமுறைப்படுத்தி பார்த்தாங்கமே, உனக்கே புரியும். ஓம் நமச்சிவாயா.